உப்பு கல்லு கண்ணீருக்கு ஏக்கப்பட்டது வாக்கப்பட்டது. ஏ பத்திராளி, நேற்று 10 நிமிஷத்துல பெரிய உலகத்துக்கே போயிட்டு வந்துட்டு இந்த கனவு மயிர்னால என்ன பாடுபட்டுட்டேன் தெரியுமாட்டி?
சரி போட்டாச்சு விடுங்க.
போட்டா நேற்று காட்டுக்கு போய் பேய் பிடிச்சி பேய் என்னைய பாட சொல்லி டேனிஸ் ஆடி என்ன பெரிய கனவு அம்மா. ஒரு நாள் ஒரு யுகத்தை கடந்த மாதிரி ஆகி வச்சுட்டு.
சரி போட்டாச்சு, என்னத்தை போட்டு சொல்லதுக்கு, கனவு தானே, அப்படியே விடுங்க.
ஏட்டி ஏமட்டி நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ சீவன் சத்தவ மாதிரி பேசுத. ஏமட்டி என்னாச்சு? வந்து நல்லா தானே இருந்த, ஏன் அழகிய பச்சனை மயங்கிட்ட?
என்னத்த மயங்காச்சு, வாழ்க்கையே ஒரு மாதிரி போகுது. இல்ல யாச்சி, நான் அந்த ஒரு பசுமாட்டை வச்சு எப்படி ஆச்சு வாழ்க்கையில முன்னேறுவேன்? இது குட்டியும் போட மாட்டேங்குது, ஒண்ணும் போட மாட்டேங்குது. இப்படி இருந்தா நான் எப்படி இது பண்ணதுக்கு?
அட பியாயில போவா. கேட்டு ஒரு பசுமாட்டை மட்டும் வச்சுக்கிட்டு குட்டி போடல சட்டி போடலன்னா என்னத்தை கொண்டு போடும்? கூட ஒரு 2-3 காளை மாட்டை, நான் ஒரு 4 பசுமாட்டை வாங்கி போடு.
ஏ அம்மா, இதுக்கே நான் என்ன பாடுபட்டு நான் வாங்கியிருக்கேன். இதுல நான் 4 பசுமாடு 7 காளை மாடு வாங்கி விட்டா நல்லாவா இருக்கும்? இங்க எங்க இருக்குது?
அப்ப இருந்து ஒப்பாரி வைக்காத. ஏட்டி ஒரு பசுமாடு ஒரு காளை மாடெல்லாம் வாங்கி விட்டேன்னா அதுக்கு துணையா நிற்கும். சும்மா குட்டி போடு சட்டியா போடுன்னா வாயில அறுப்பு வந்துடும். அசிங்க அசிங்கமா சொல்லி கூட பேசாம போயிரு.
பைசா நிறைய ஆகுமாச்சி, யார்கிட்டையும் கொஞ்சம் விசாரிச்சு பாருங்களா. பாப்பையா பாத்துட்டு சொல்லுங்க ஆச்சி. என்னத்தையும் உருட்டி புரட்டி ஒரு காளை மாட்டை வாங்கி விடுது. பாலு கறக்கவும் மாட்டேங்குது, குட்டியும் போட மாட்டேங்குது. நான் எப்படி ஆச்சி இதை கரை சேர்க்கறதுக்கு?
ஏ பஜ்ராலி, நீ போய் கொட்டாயில போய் மாட்டை கட்டிக்கிட்டு வா, நான் போன போட்டு ஒருத்தன் கேட்கேன்.
சரி ஆச்சி, சரி சரி, நான் போய் கொண்டு கேட்டுட்டு வரேன். அழகி பிள்ளைக்கு துணைக்கு விளையாட ஆள் வர போகுது. வா அம்மா, உன்னை கொட்டாயை கட்டி போட்டுட்டு போய் மாடு வாங்கிட்டு வரேன்.
பஜ்ராலி போன் நம்பர் வாங்கி போன் பேசிட்டு ஒன்னு கூப்பிடுக்க, நீ கிளம்பி வாட்டி.
சரி ஆச்சி, சரி சரி.
காவியங்கள் உன்னை பாட காத்திருக்கும் பொழுது காவி உடை நீ தந்தால் என்னவாகும் மனது?
நல்ல மாடுதானே, பார்க்க தான் அப்படி இருக்குவே. நல்ல காலை, நல்ல வீராப்புள்ள காலனே, எடுங்கண்ணே. இல்லண்ணே இல்ல, இது நம்ம கிட்டே ஒரு மாதிரி வாலாட்டுவனே. இல்லண்ணே இது நமக்கு சரிப்படாது. நான் எத்தனை மாடை பார்த்துருக்கேன், இந்த மாடு எனக்கு இது இல்லண்ணே, பரவாயில்ல, வேற யார்ட்டையும் கேட்டு பார்த்துக்கிட்டு பரவாயில்லண்ணே. அடுத்து இதை தேவைன்னா போன் பண்ணேன். மாட்டை எப்படியாவது தள்ளிடலான்னு பார்த்தா வாங்க மாட்டுக்கானுவல. இதை நான் எப்படி கெட்டி கரைச்சாக்கன்னு எனக்கு தெரியலையே. கடவுளே, வித்தா வருமானமாவது கொண்டும் கூட இருந்து என்னைய கொலலா பண்ணுவது.
ஹலோ, ஏல காளிமுத்து, ஏல ஒரு காளை மாடு ஒன்று வாங்கணும் பத்துக்கோ. எனக்கு வேற யாரையும் தெரியாதுல்ல, உங்ககிட்ட இன்னும் கிடக்குவா எப்படி?
என்ன ஆச்சு, ஆளை காணவே இல்ல. ஏதாவது மாடு வித்து தருவிய? ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் கை மாத்தி விடுவேன். இப்ப கொஞ்சம் வருஷமா பார்க்க முடியலையே.
அந்த மானங்கட்ட கதையெல்லாம் கேட்க எதுக்குடா வாழுவோம்னு வாழ்ந்துட்டு ஏவை தண்ணி குடிக்கல அவன் கடக்கதை பிறகு காலு மேலும் மண்டை கீழே உயிரை வாங்காரில் அவரை கெட்டுக்கிட்டு. சரி மாடு கிடக்குவான்னு சொல்லல, ஒரு ஆளுக்கு வேணும் பத்துக்கோ. எனக்கு கமிஷன் கிமிஷன் எல்லாம் வேண்டாம், நல்ல வளர்ப்பு மாடா இருக்கணும், ஆள்கள்ட்ட வம்பு கட்டாம இருக்கணும், அதுதான் முக்கியம்.
ஆளுகள்கிட்ட நம்மள்ட்ட ஒரு காளை மாடு நிக்க வச்சு நல்ல பழக்கப்பட்ட மாடுதான். பின்ன நீங்க கொஞ்சம் பழகிட்டேன்னா நல்லா ஒட்டிக்கிடும் பார்த்துக்கோங்க. எப்படி பார்க்க வரேலா?
கடக்குவா கடக்குவா, இல்ல வேலையை குறைச்சி விட்டு சொல்லல, பாவம்ல பாவப்பட்ட ஒரு பிள்ளைக்கு வாங்கி கொடுக்க, அதுக்கு தான் கமிஷனே வேண்டான்னு சொல்லுங்க. சரியா? வேலையை குறைச்சி போட்டு சொல்லுவேன், நாங்க கூட்டிட்டு வரேன்.
ஆ வாங்க ஆச்சி, வாங்க வாங்க. விலை தானே, விலையெல்லாம் முக்கியமா. மாட்டை கொண்டு போங்க, உங்களுக்கு இல்லாத மாடாச்சி. வைக்கட்டுமா? வாங்க வாங்க, நான் வயலுக்கிட்ட நிக்கேன். சந்தைக்கு போனேன், வியாபாரம் ஆகல, வயலுக்கிட்ட வந்தேன். வாங்குங்கண்ணே.
சொட்டை சொட்டை, எதுக்கு போய் இப்படி ஊத்திக்கிட்டு வந்து கடற்கரையன் சீவனம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இது என்ன போய் நீர் இந்த வயசுக்கு பிறகு என்ன போட்டு பாடா படுத்துக்கிறது? படுக்கையில கிடந்த எவன் பாப்பா சவத்து மூஞ்சி நான் தானே பார்த்து தொலையணும். அறுத்து வாயில அப்படி வரவு கட்ட கட்ட வார்த்தையில எங்கேயும் எங்கேயும் கீழே கூட உருண்டு உருண்டு எவனையும் கடந்து மண்டை உடச்சு விட்டா எங்கேயும்.
ஏட்டி நான் குடிக்கலட்டி, கால் வலின்னு அப்படியே கிடக்க, குடிக்கலட்டி மொட்டை.
வாயை பொழந்த உடனே நாத்த மோர வாக்கில் அடிக்கவும் குடிக்கலையா? இந்த ஒயினு ஷாப்பெல்லாம் அவனை மூடுனாதான் நாடு நல்லா இருக்கும். வருமானம் வருமானம் அவ்வளவு அங்கதான் கொட்டி கீக்கியும் சவம். நீர் குடிக்காண்டா, குடிக்காத மாதிரி இருக்கட்டும். நாங்க உனக்கு சந்தை வர போயிட்டு வாரேன். ஆ நீர் ஒழுங்கு மரியாதை தெளிஞ்சு இருக்கிற நான் வரும்போது இந்த வயசுக்கு வர உன் ஞாபகம் பாடு இருக்க அந்த மனுஷனால.
குடிக்கலன்னு சொன்ன கேட்கல, குடிக்கலட்டி. ராஜா கைய வச்சா அது ராங்கா போமாட்டி.
வாஷா பெரிய வாஷா, ஒரு கையை வச்ச உடனே நாங்க வாயில அறுப்பு மண்ணாங்கட்டி வந்துடும். இரியும் கொஞ்சம் பொறுமையாக இரியும். சோத்துல எனக்கே வச்சு கொண்டுக்கிட்டு செயலில் போய் நான் நல்ல கஞ்சியை குடிச்சிட்டு கடந்துடுவேன்.
சப்பா ராசமலா,
என்ன செய்யதுக்கு, இஎம்ஐலாம் கிடக்குது. இந்த இளவு கடை வாங்கினாலே இதான் பிரச்சனை போல. அதை அடைச்சிட்டோம்னா மாசம் கொஞ்சம் நிம்மதியாயிருவேன். இருக்க காயை போட்டு சோத்த வச்சு. ஆமா ஆமா, என்ன கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன். ஒரு அரை மணி நேரம் வீட்டில் வந்து இருக்கலான்னு தான். ம் சரி சரி சரி. ம் சரி சரி, நம்ம அங்கே கடைக்கிட்ட பார்ப்போம். சரிண்ணே, சரி சரி. ஆ சரி, வைக்க வைக்க.
யார்கிட்ட போன்ல கடன் கணக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்குதியா? நீர் எனட்டையே பைசாவில வைக்க மாட்டேரு, போன்ல யாரு?
தெரிஞ்சவர் தான்டி. ஒரு 2000 ரூபா போல குறவா இருக்கு இந்த இஎம்ஐ. சொன்னா கேக்குதுவலா, டிவியை வாங்கு பிரிச்ச வாங்குன்னு என் உயிரை வாங்குதுவா. இஎம்ஐ இஎம்ஐன்னு போட்டு போட்டு அதுக்கு மாசம் தள்ள முடியல எனக்கு.
ஆ, வாரு வாரு வாரு, நல்லா சொல்லு. ஏன்னா நான் பிரிச்சுக்குள்ள உட்கார்ந்துருந்து நாதன குளு குளுன்னு கிடக்கேன். சுவாத்த சாதனத்தெல்லாம் உள்ளதுக்கு வைக்கனாலதான் போகுது. இல்லைன்னா காய்கறிக்கெல்லாம் செலவழியும்.
அந்த வக்கன வாய் பேச்சுக்கு மட்டும் குறைச்ச கிடையாது டி. அப்போல இருந்து இப்ப வரைக்கும் இந்த வாய் தான் உனக்கு கேடு.
வாய் கேடு இந்திய நாடு எல்லாம் ரெண்டாவது இருக்கட்டும். இங்க உங்கள்கிட்ட ஒன்று சொல்லட்டுமா? கொஞ்சம் போல பைசா சேர்த்து வச்சிருக்கேன் பத்துக்கோ.
தரப்போறியாட்டி? இஎம்ஐல ஒரு 2000 ரூபாய் குறைய பத்துக்கோ. இருக்குன்னா தாட்டி கடத்தை அடைச்சு முடிச்சிருவேன்.
தருவாரு மத்தவர் கொண்டுகிட்டு. அத சொல்லல ஒய். ஒரு காளை மாடு வாங்கி விடலான்னு பாக்கம் பத்துக்கோங்க.
கடக்க கடப்புல காளை மாடு என்னத்துக்கு? சரி, இவ அடுத்து என்ன இழுத்து விட்டு மொட்டை அடிக்க விட போறா. இவ என்னத்துக்கு இப்ப காளை மாடு? இருக்க அந்த ஒரு மாட்டையும் உனக்கு பார்க்க முடியல. என்ன கொண்டு தண்ணியை வை புள்ள வைன்னு ஏன் உயிரை வாங்குற? நீ இங்க சும்மா இரி பத்திராளி, எனக்கெல்லாம் பார்க்க கிடையாது. ஒன்ன பார்க்கறதுக்கே எனக்கு கழிய மாட்டேங்குது. சும்மா இரி, பேசாம வீட்டுல அடங்கி இரி. பைசா தான் இருக்குன்னா என்கிட்ட.
நீர் பாக்கேரா நல்லா பார்த்தேரி. உமக்கு வீட்டை பார்க்கவே நேரம் இல்ல, இதுல என் மாட்டையும் பார்த்துட்டு கிடக்கேரோ. வா சொல்லிடுவேன் என்னத்தையும். சொல்லதை கேளு. ஒத்த பசுமாடா விட்டு ஒரு லாபம் இல்ல. எனக்கு கண்ணுக்குட்டி இல்ல. இப்போ ஒரு 5-6 மாடை பெத்து போட்டுன்னா நான் விற்க குடுக்க எடுக்க வாங்கன்னு நான் கொஞ்சம் பைசா சேர்த்து போடுவேன். இது ஒண்ணு இல்லாம இந்த ஒரு மாட்டை வச்சு கொஞ்சம் போல பாலை கறந்து எனக்கு இது சரிப்பட மாட்டேங்குது. நான் மாட்டை வாங்கி விட்டு பெரிய லெவல்ல பிசினஸ் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். இது எனக்கு இப்பதான் ஐடியாவே வந்திருக்குது. சும்மா கடையும் காளை மாடு வாங்க போறேன். ஆச்சிட்ட தான் சொல்லி கேட்டிருக்கேன். போயிட்டு இப்ப வாரேன்.
இந்த கிழவி தான் மொத காரணம். சும்மா இருன்னு சொன்னா நீ கேட்க மாட்டேங்க. என்னத்தையும் பண்ணி தொலை. என்னட்டெல்லாம் ஒன்னும் கேட்டுறாத கடைசியில.
உங்கள்ட்டெல்லாம் ஒண்ணும் கேட்க போறது இல்ல. அழகிய வெளியில கெட்டி போட்டிருக்கேன். கொஞ்சம் போல சோத்து தண்ணி இருந்தா கொண்டு வையும்.
இப்ப தானே வாய்க்கிளிய வக்கனையா பேசுனா பத்திராளி.
10 நாள் இப்ப வருவேன், அதுல கொஞ்சம் தண்ணிய வச்சிரும்.
சவ சீவன் எடுக்கிறதுக்குன்னே எங்க ஆத்தாக்காரி இவளை பிடிச்சி கெட்டி வச்சிருக்காவ. எனக்கு பேசாம முதல்ல இவ வேண்டான்னு சொல்லும் போதே இவளை விட்டு நான் பேர்ந்திருக்கணும். பார்க்க நல்ல வெள்ளை தோலாட்டு புசுக்கு புசுக்குன்னு இருக்காதுன்னு இவளை கெட்டுனேன். கெட்டுன எந்த நேரத்துல கெட்டுன எவன் கண்ணு பட்டுவுன்னு தெரியல. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு சொல்ல வழி இல்லை. சொன்னா சோத்துல என்னத்தையும் தந்துருவான்னு வாயை மூடிட்டு இருக்கேன்.
ஏடி ஏடி என்ன குளத்தோட முடிச்சு கிடக்கல?
ஆமாச்சி, வேலை பார்த்து கொஞ்ச நேரம் சாப்பிட ரெஸ்ட்.
சரி, உங்க கூட வேலைக்கு வந்தா கூட டெய்லி 100-200 ரூபா கிடைக்கும். ஏடி ஏதாவது பேக்கண்டு இருந்துச்சுன்னா சொல்லுங்க டி.
பேக்கண்டா?
அதான் டி வேலைக்கு எடுப்பா இல்ல பேக்கண்டு இருந்துச்சுன்னா சொல்லிட்டு ஆச்சி ஒரு கூடையில சோத்த போட்டுக்கிட்டு கொண்டு வந்து வேலை பார்த்து தரேன்.
நாங்களே எப்பண்டா வேலை முடியும்னு இருக்கோம். நல்ல கஷ்டமா இருக்கு முட்டி மொட்டை. ஆமா ஏட்டி, எங்கனையும் டூரு போக மாட்டி?
என்ன டூரா? இந்த கோயில் இருக்கு விளையாட்டி கோயில், அங்க அந்த கோயில் திருவிழாக்கெல்லாம் அந்த ஆளுக்கு ஒருத்தன் வந்து ரெண்டு கையிலேயே ஒண்ணு ஒண்ணு வச்சுக்கிட்டு டிங்கு டிங்குன்னு அடிப்பாங்கல்ல, அதுக்கு வேற என்னது? இந்த மணி அடிச்சாப்புல இந்த கையில ஒண்ணு இந்த கையில ஒண்ணு இருக்கும்லாட்டி, அது என்னது?
சிங்கி சிங்கி ஆச்சி.
ஆமா, சுவாத்துக்கு அந்த சிங்கியை தான் அடிச்சுக்கிட்டு கிடக்கும் ஒரு ஒரு வீடு வீடா போய். வாயில அறுப்பது எந்த டூருக்கு போகிறதுக்கு நான் கிடக்கேன். பைசா ஒத்த பைசா இல்லாம வக்கத்து போய் கிடக்க என்கிட்ட வந்து டூர் போமான்னு கேட்கா. டூர்.
யாச்சி போமா மாடு வாங்க.
ஆ போக மாட்டி, போவோம் போவோம். ஏடி ஏடி இவ்வளோ டூர் வராள் மட்டி போறியா?
ஏக்கா டூர் போறோம்னு சொல்லலக்கா, எங்கனையாவது சும்மா இருக்கிறதுக்கு போவோமேன்னு சொன்னேன். ஏக்கா குத்தாலத்துக்கு போமாக்கா, குளிச்சுட்டு வருவோம், வெயில் உயிரை வாங்குவே.
குத்தாலம் இவ்வளோ குத்தாலத்தை போய் தான் குளிப்பாளுவா. வீட்டில் பைப்பை திறந்து வாயில போட்டு குளிம்பா. குத்தாலத்துக்கு போகணுமா? ஏட்டி பத்திராளி நீ போட்டி மாட்டை வாங்கிட்டு வீட்டுக்கு போ நேரம்.
கிளவி ரொம்ப பண்ணாதட்டி. ஏ பத்ராளி அவ கிடக்கா, நம்ம போமாட்டி குத்தாலத்துக்கு 2 நாள் கழிச்சு. யாச்சி நான் மாடு வாங்கிறதுக்கு போறேன். எப்படி மாட்டுக்கு கொஞ்சம் பைசா குறைச்சி போட்டு தானே வாங்குவேன். கையில பைசா நிக்கட்டு நான் சொல்லுதே, குத்தாலத்துக்கு போயிட்டு வருவோம். போனா 2 நாளா தங்கணும், சரியா? பார்த்துட்டு சொல்லுதே போயிட்டு வருவோம். சரிக்கா.
ஏட்டி எங்கட்டி பைசா இருக்கு குத்தாலம் கொடைக்கானல்ட்டு பேசாம பொச்சுக்கிட்டு போட்டி.
நல்லா தானே ஆச்சி இருக்கும், பாப்போம். ஏதாவது புரட்ட முடிஞ்சா புரட்டிட்டு வருவோம். எத்தனை நாள் ஆச்சு பெய், ஒருக்க போயிட்டு தான் வருவோமே.
சரி சீக்கிரம் போய் மாட்டை வச்சுக்கிட்டு வயல்ல நிக்கானா.
லேய் எப்படியாவது கொஞ்சம் அடக்க ஒடுக்கமா இருந்துரு. 15 பேருக்கு மேல உன்னை பார்த்தாச்சு, ஒரு பயல்வளும் உன்னை வாங்கிட்டு போக மாட்டேங்குதுவா. இதுவள்கிட்ட எப்படியாவது உன்னைய கரை சேர்த்துடலான்னு நினைக்கேன். தயவு செஞ்சு காரியம் முடிய வரைக்கும் உன் கழுத்தை ஆட்டாம அப்படியே இருந்துரு. என்ன இந்த கிளவியை இன்னும் காணோம். இவனே ஒரு 5 நிமிஷம் பொறுமையா இருப்பான். அந்த பொறுமையை சோதிக்க மாதிரி இவைய நேராய் நேராய் வராவ. சீக்கிரம் வந்து நான் எப்படியாவது என்னவும் பேசி கிளவி அவிச்சு விட்டுலாம்.
ஏலே ஏலே ரொம்ப நேரம் நிக்கியா? இதுவால அந்த மாடு
வாங்க. ஒன்னும் இல்ல பாட்டி, ஒண்ணு இல்ல. இதா இதா இதான்
நல்ல முரட்டு மாடு இருக்கு. பச்சை இங்க வா இங்க வா.
பொறுமைசாலி, யாரை பார்த்தாலும் நல்ல ஃப்ரெண்டு பிடிச்சிருவான். நல்ல மாடு பார்த்துக்கோங்க பாட்டி. உங்களுக்குனால நான் விலையை குறைச்சி போட்டு தாரேன்.
இந்த மாடா யாச்சி நல்ல முரட்டு காளையா இருக்குது. சூதுவாதோடு இருந்துக்கிடுமா, நம்மள்ட்ட நல்ல பழகிக்கிடுமான்னு கேளுங்க.
இங்க பாருங்க ஏக்கா, நான் யாரனாலும் ஏமாத்துவேன், ஆச்சியை ஏமாத்த மாட்டேன். ஆச்சினால நான் நிறைய வாங்கியிருக்கேன். அதனால நல்ல மாடு, நீங்க பழகிறத பொறுத்து இருக்குவே.
நம்பி கூட்டிட்டு வந்திருக்க. சரி மாட்டுக்கு விலை என்ன?
குறைச்சி போடுங்கண்ணே.
ஏச்சி நல்ல காலை பத்துக்கோங்க ஆச்சி. வெளியில உள்ளவங்களுக்கு கண்டிப்பா 15,000 ரூபாய்க்கு மேலதான் கொடுப்பேன். நீங்க பழக்க வழக்கம் எப்படின்னு சொல்லுங்க, நான் அதுக்கேற்ற மாதிரி பாத்துக்கிட்டேன்.
15,000மா? ஏச்சி கையிலேயே 10,000 ரூபா தான் இருக்குது, குறைச்சி கேளுங்க ஆச்சி.
ஏ பியாகி எடுப்பான 15,000 ஓவாக்கு மாட்டை வாங்கி எங்க கொண்டு கட்டதுக்கு? மாட்டை கட்ட கொட்டாயா இல்ல நான் 15,000 ரூபாய்க்கு மாடை வாங்கவா? 5,000 ரூபா போடல, 5,000 ரூபா போடல ஆச்சு தானே?
5,000 ரூபாய்லாம் குறவுலாச்சி. 5,000 ரூபாய் எப்படி ஆச்சு? 15 எங்களுக்கு 10,000 ரூபாய் குறைக்க சொல்லுவிய.
ஏலே 5,000 ரூபா போடு. 10,000 ரூபா 15,000 ரூபான்ட்டு 5,000 ரூபாய்க்கு மேலே ஒரு ரூபா தர மாட்டேன். 3,000 ரூபா தான் கணக்கு வச்சு வந்தேன். நீ 5,000 ரூபா வாங்கிக்கோ.
ஆச்சி 3,000 ரூபாய் என்ன ஆச்சு? நீங்க பேரம் பேசுறதுக்கு ஒரு அளவு வேண்டாமா?
5000 சரி, நீங்க நல்லா தாரேன். பைசா எப்படி சீப்பையா கையிலையா காடா?
சவத்தை எப்படி வளர்ந்துட்டே பத்தியால நீ? இல்ல ஒன்னு ரெண்டு என்ன தெரியாத உனக்கு கணக்கு பார்த்து தந்தே இந்த கிழவி. நீ சீப்பையான்னு கேட்க பத்திராளி பைசா எப்படி கொடுக்க?
ஜிபே பண்ணிடுதாச்சி. நம்பர் சொல்ல சொல்லுங்க. ஜிபேல 5000 ரூபா தானே? நல்ல வேற பேசிருக்குதியா. 5000 ரூபானா நமக்கு நல்ல லாபம்.
அவன் ஒருத்த மட்டும் அறிவு கிட்ட போயிடாங்கோ. அவன் கூட இருந்து மாட்டு வியாபாரம் பார்த்து கொடுத்தேன்னா அவனுக்கு மண்டையில சுக்கு கிடையாது. 5000 ரூபாய் எப்படி பண்ணிட்டு செஞ்சிருக்கான் பத்தியா? ஒண்ணு இல்ல, நீ சீப்பை நம்பர் அவன்கிட்ட கேட்டு இது பண்ணு.
97 42
97 42. ஆ சொல்லுங்கண்ணே.
10 15 20.
10 15 20.
ஏல இங்க பாரு, உன்னை நம்பிதான் வாங்கிட்டு போறேன்.
ஆ சரிண்ணே சரிண்ணே, போட்டு விட்டுது 5000 ரூபா.
சவத்த மாடு என்னவும் வேலை கட்டுச்சுன்னு வை, ராத்திரியோடி ராத்திரியை கொன்னு தின்னுருவேன் உன்னைய சொல்லிட்டேன்.
ஏச்சி நம்ம பழக்கத்துல தான் இருக்கு. ஏமாக்கா போன்ல சத்தம் வருவு, வந்துட்டு வந்துட்டு பைசா நம்ம பழக்கத்துல தான் இருக்குவாச்சி. மாடை நீங்க எப்படி பழகுதீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்ககிட்ட இருந்துக்கணும். சரி அப்ப கணக்கு முடிஞ்சு வரட்டுமா?
ஆ சரிங்கண்ணே, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
சரியில்ல சரி, பார்த்து போயிட்டு வா.
எப்பாடி எப்படியோ வாச்சி விட்டாச்சு. இந்த காலை என்ன என்ன பாடுபடுத்தி தொலைஞ்சு விட்டு நல்ல வேலை கொடுத்தாச்சு. இனி அவியலாச்சு அந்த மாடாச்சு.
ஐயா பியாரு என்ன சொல்லி இவனை பியாரு சொல்லாம பாரு, பைசாரு பியாரு சொல்லாம பாருங்க வஜ்ராளி.
யாச்சி நல்ல மாடு தானாச்சி. பயமா இருக்குது. காளை மாடுனாலே ஒரு பயம்தான். பசு மாடு கூட கொஞ்சம் பொறுமையா இருந்துக்கணும். இது கொம்ப பார்த்தாலே வயித்த கலக்குது.
ஒன்னும் கலக்காது. ஒரு பியாரு வைத்து என்னட்டு சத்தம் போடுவேன்?
தெரியலையாச்சி, தொட்டா பிடிக்காதுன்னு நினைக்கேன். தொடாதிய, தொடாம பேசுங்க.
பியாரு எடுப்புல தொடாம எப்படி மாட்டை பேசுறதுக்கு? ஐயா வெடி ஒரு பியாரு சொல்லுது சொன்னோம்ல, ஒரு பியாரு வச்சு கூப்பிட்டு பாப்போம்.
பேரு கஜினின்னு வைங்க. கஜினி கஜினின்னு கூப்பிடுங்க. ஒரு சைஸா தானே இருக்குது.
கஷினியா? கஷினி கோவப்படாத. இனி எங்க வீட்டுல தான் உனக்கு சோறு, நாங்க தான் உங்க அப்பா அம்மா, புரிஞ்சுவா?
அப்பா அம்மையா? யாச்சி ஆச்சி அம்மான்னு சொல்லுங்க. உங்க அப்பா அம்மாவா?
எடி ரொம்ப முக்கியம். எடி தொட்டா கோவப்பட விட்டு என்ன செய்யுதுக்குட்டி?
தொடாதிய, பேக் பேக் பேக்னு சொல்லி அங்க கூட்டிட்டு போங்க.
சவத்தை ஒண்ணுக்காவது கொண்டு தலையில கட்டிட்டேன்னு தெரியல. வீட்டுக்கு போமா கஷினி, வீட்டுக்கு போமா. வா வா வீட்டுக்கு போ வா.
யாச்சி இங்க வாங்க, முட்டில அமைங்க வாங்க.
யாத்தாடி
யாச்சி ஓடு வாச்சி, அதை புடிங்க, வாழ புடிங்க. மாட்டுக்கு இப்ப அந்த பைசா கொடுத்துருக்கு, ஓடவு பாருங்க.
ஏடி நான் எங்கிட்ட பிடிக்காது, என்ன முட்டில முட்டி கொம்ப பாரு.
யாச்சி ஓடு வாச்சி, மாடு பைசா கொடுத்தாச்சு, மாடு ஓட புடிங்காச்சி.
அட சவத்து மூஞ்சி என்னைய பிடிக்க சொல்லி எங்க வயித்த கலக்கிற முட்டி.
ஐயோ ஓடுதாச்சி மாடு, ஓடு யாச்சி, யாச்சி ஓடிட்டு போகுது.
எடி ஓடும் ஓடும் ஓடுவேன் பின்னாடி போலன்ட்டு சொல்ல ஒரே பாக்கெட்டுல போவையா. சவத்து மூஞ்சி எனக்கு தந்து ஏமாத்திட்டு எல்லாம் முட்டு வாய் வார வந்து ஓடி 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 ஓடி.